வணக்கம் மக்களே. நம்மில் பலருக்கும் ஒரு கேள்வி இருக்கும். நான் யாருக்கும் எந்த தீங்கும் செய்யவில்லையே, பிறகு ஏன் எனக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டங்கள் என்று. சாஸ்திரங்கள் என்ன சொல்கின்றன தெரியுமா? நாம் இந்த பிறவியில் செய்த பாவங்கள் மட்டுமல்ல, கடந்த ஏழு ஜென்மங்களில் செய்த பாவங்களும் நம்மை தொடரும் என்று கூறுகின்றன. ஆனால் கவலை வேண்டாம். அந்த ஏழு ஜென்ம பாவங்களையும் ஒரே நாளில் ஒரே ஒரு எளிய வழிபாட்டின் மூலம் போக்க முடியும் என்றால் அது எவ்வளவு பெரிய அதிசயம்! ஆம், அந்த மகத்தான நாள்தான் ரதசப்தமி. சூரியநாராயணரே பூமிக்கு மிக அருகில் வந்து அருள் பாலிக்கும் இந்த திருநாளில் நாம் செய்யப்போகும் அந்த ஒரு வழிபாடு உங்கள் தலையெழுத்தையே மாற்றக்கூடும். இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். பல ஆன்மீக ரகசியங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. முதலில் ரதசப்தமி என்றால் என்ன என்பதை தெளிவாக பார்த்துவிடுவோம். ரதம் என்றால் தேர், சப்தமி என்றால் ஏழாவது நாள். தை அமாவாசைக்கு அடுத்து வரும் ஏழாவது நாளான சப்தமி திதியைத்தான் நாம் ரதசப்தமியாக கொண்டாடுகிறோம். புராணங்களின்படி காசியப முனிவருக்கும் அதிதி தேவிக்கும் சூரிய பகவான் அவதரித்த திருநாள் இதுதான். அதனால் இதை மரியாதையுடன் சூரிய ஜெயந்தி என்று அழைக்கிறோம். உலகிற்கே கண்கண்ட தெய்வமாக விளங்கும் சூரிய பகவான் இந்த நாளில்தான் தனது தங்கத்தேரை தெற்கிலிருந்து வடக்கு திசை நோக்கி திருப்புகிறார். அதாவது பூமியின் மீது சூரியனின் கதிர்வீச்சு மிக தீவிரமாகவும் ஆரோக்கியமாகவும் விழும் காலம் இது. அவரது தேரில் பூட்டப்பட்டுள்ள ஏழு குதிரைகள் வானவில்லின் ஏழு வண்ணங்களை குறிக்கின்றன. மேலும் காயத்ரி, பிருகதி, உஷ்ணிக், ஜகதி, திருஷ்டுப், அனுஷ்டுப் மற்றும் பங்க்தி என்ற ஏழு வேத சந்தங்களையும் இந்த குதிரைகள் குறிப்பதாக ஞான நூல்கள் கூறுகின்றன. அத்தனை சக்தி வாய்ந்த நாள் இந்த ரதசப்தமி. சரி, இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பரிகாரம் என்ன? அதுதான் எருக்க இலை குளியல். இதை எப்படி முறைப்படி செய்வது என்று இப்போது விரிவாக பார்ப்போம். ரதசப்தமி அன்று அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துவிட வேண்டும். குளிப்பதற்கு முன்னால் ஏழு எருக்க இலைகளை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆண்கள் அந்த இலைகளின் மீது சிறிது பச்சரிசி, அதாவது அட்சதை மட்டும் வைக்க வேண்டும். பெண்கள் அந்த இலைகளின் மீது பச்சரிசி மற்றும் மஞ்சள் பொடி வைக்க வேண்டும். இப்போது இந்த ஏழு இலைகளையும் நம் உடலில் ஏழு இடங்களில் வைக்க வேண்டும். அது எங்கே தெரியுமா? தலை ஒரு இலை, கண்கள் இரண்டு கண்களிலும் தலா ஒரு இலை, தோள்பட்டை இரண்டு தோள்களிலும் தலா ஒரு இலை, கால்கள் இரண்டு கால்களிலும், அதாவது முழங்கால் அல்லது பாதத்தில் தலா ஒரு இலை. இப்படி வைத்துக்கொண்டு நீராட வேண்டும். குளிக்கும்போது நாம் சொல்ல வேண்டிய மந்திரம் அல்லது பிரார்த்தனை மிக முக்கியம்.
குளிக்கும்போது நாம் என்ன சொல்லி வேண்டிக் கொள்ள வேண்டும்? சூரிய பகவானே, தாய், தந்தை, குரு, தெய்வம் ஆகியோருக்கு நான் செய்த துரோகங்கள் நீங்க வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக ஏழு வகையான பாவங்கள் நம்மை விட்டு விலக வேண்டும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. அவை மனதால் நினைத்த பாவம், வாக்கால் செய்த பாவம், உடலால் செய்த பாவம், தெரிந்து செய்த பாவம், தெரியாமல் செய்த பாவம், இந்த பிறவியில் செய்த பாவம், முற்பிறவிகளில் செய்த பாவம். இந்த ஏழு விதமான பாவங்களையும் சூரியனின் ஒளி எப்படி பனியை விலக்குகிறதோ அதுபோல நீக்க வேண்டும் என்று பிரார்த்திக்க வேண்டும். வடமொழியில் இதற்கு ஒரு ஸ்லோகம் உண்டு. யத்யத் கர்ம கிருதம் பாபம் என்று தொடங்கும் ஸ்லோகத்தை சொல்லத் தெரிந்தவர்கள் சொல்லலாம். தெரியாதவர்கள் சூரியநாராயணா, என் பாவங்களை நீக்கி ஆரோக்கியத்தை பாருங்கள் என்று தமிழில் சொன்னாலே போதுமானது. குளித்து முடித்த பிறகு வீட்டு வாசலில் சூரிய பகவானை வரவேற்கும் விதமாக ஒரு அழகான ரத கோலம், அதாவது தேர்கோலம் போட வேண்டும். பிறகு பூஜை அறையிலோ அல்லது மொட்டை மாடியிலோ சூரிய ஒளி படும் இடத்தில் சூரியனுக்கு பிடித்தமான சர்க்கரை பொங்கல், அதாவது சக்கர பொங்கல் நிவேதனம் செய்ய வேண்டும். கோதுமை மற்றும் வெல்லம் கலந்த இனிப்பு என்றால் சூரிய பகவானுக்கு மிகவும் விருப்பம். அதோடு செம்பருத்தி போன்ற சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சனை செய்வது இன்னும் விசேஷம். ஆதித்யா, பாஸ்கரா, திவாகரா என்ற அவரது நாமங்களை சொல்லி வழிபடுவது குடும்பத்தில் அமைதியையும் செல்வத்தையும் பெருக்கும். ஆன்மீகம் தாண்டி இதிலுள்ள அறிவியல் என்ன தெரியுமா? எருக்க இலைக்கு விஷத்தை முறிக்கும் தன்மை உண்டு. சூரியனிலிருந்து வரும் கதிர்கள் அன்று மிக தீவிரமாக இருக்கும் என்பதால் நம் உடல் உஷ்ணத்தை சமப்படுத்தவும் தோல் நோய்கள் வராமல் தடுக்கவும் இந்த எருக்க இலை குளியல் உதவுகிறது. கண் பார்வை குறைபாடு உள்ளவர்கள், தோல் சம்பந்தப்பட்ட வியாதி உள்ளவர்கள் இந்த ரதசப்தமி வழிபாட்டை தவறவே விடாதீர்கள். SuryaNamaskar செய்வது உங்கள் உடலுக்கு புதிய இளமையை தரும். ஆகவே நண்பர்களே, வரும் ரதசப்தமி அன்று சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு அதிகாலையிலேயே எழுந்து இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருள் விலகி சூரியனைப் போல வாழ்க்கை பிரகாசமாக ஜொலிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் உடனே ஒரு லைக் போடுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களும் பயனடையட்டும். சரி, ரதசப்தமி முடிந்தது. அதற்கு அடுத்த நாளே பீஷ்மாஷ்டமி வருகிறது. மகாபாரதத்தில் பீஷ்மர் அம்புப்படுக்கையிலிருந்து முக்தியடைந்த நாளது. அந்த நாளில் நாம் முன்னோர்களுக்கு என்ன செய்ய வேண்டும், குழந்தை வரம் வேண்டுவோர் அந்த நாளில் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றிய மிக முக்கியமான வீடியோ நாளை வரும். அதை மிஸ் பண்ணாம பார்க்க இப்பவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.